Hi viewers, வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பொட்டேட்டோ சீஸ் பால். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். உருளைக்கிழங்கு நூற்றி ஐம்பது கிராம், சோளம் ஐம்பது கிராம், கேரட் ஐம்பது கிராம், கருவேப்பிலை சிறிதளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் கால் டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், கறி மசாலா அரை டீஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன், வினிகர் அரை டீஸ்பூன், தண்ணீர் ஐம்பது மில்லி, சோள மாவு ரெண்டு டீஸ்பூன். இப்போ நம்ம செய்முறை பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிடலாம். நல்லா ஸ்மாஷ் நல்லா ஃபுல்லாக பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போது ஸ்மாஷ் பண்ணியாச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க கேரட்டு, கருவேப்பிலை, சோளம் மூணையும் ஆட் பண்ணிவிட்டு கூடவே இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணலாம். மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள், மிளகாய்த்தூள், கறி மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல் நல்லா நம்ம இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து இதை நல்லா நல்லா எல்லா அந்த உருளைக்கிழங்கோட மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம டிப்புக்கு தேவையானதை நம்ம ரெடி பண்ணலாம். ஒரு பாத்திரத்தில் வினிகர் ஊற்றி கூடவே தண்ணியும் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சோள மாவை இதில் ஆட் பண்ணலாம். சோள மாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ரெண்டு டைம் நல்லா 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 கலந்து விட்டுக்கணும். அது வந்து கட்டி இல்லாமல் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கை பால் மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கணும். பால் மாதிரி எடுத்துட்டு அதை கொஞ்சம் இது கேப் இது பண்ணி அது உள்ளே வந்து நம்ம சீஸ் ஆட் பண்ணணும். சீஸ் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை பால் மாதிரி உருட்டிட்டு நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க டிப்பில் ஆட் பண்ணணும். அந்த வந்து சோள மாவு அந்த டிப் இருக்கு இல்லையா, அதில் ஆட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்க ப்ரெட் க்ரம்ஸில் ஆட் ஒரு டைம் டிப் பண்ணணும். நல்லா டிப் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த கொ சோள மாவில் ஆட் பண்ணணும். சோள மாவில் ஆட் பண்ணிட்டு மறுபடியும் ப்ரெட் க்ரம்ஸில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதாகிடும், எடுத்து வச்சிடணும். நம்ம அது நல்லா ஃபுல்லாக டிப் ஆகிடுச்சி. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாலை அதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் நல்லா வேகணும். ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வேகணும். நல்லா இப்போ வந்து வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து நம்ம சர்வ் பண்ணணும். சுவையான டேஸ்டியான potato cheese ball ready. Okay viewers, thank you. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.